மேம், சொல்லு சந்தியா. வேற ப்ரொசீஜர்லாம் எல்லாம் முடிஞ்சுதா மேம்? எங்கள் அம்மாவை போக சொல்லலாமா? ஆ, எல்லாம் முடிஞ்சுது. அம்மாவை கிளம்ப சொல்லு, நீ கிளாஸ்க்கு போ. ஆ okay ma'am, thanks ma'am. It's okay, கிளாஸ்க்கு போ சீக்கிரம். ஆ okay ma'am, okay ma'am.
பரவாயில்ல சரசு, என் மொவளை கூட நான் என்னமோன்னு நினைச்சிட்டேன். பாரு எவ்வளோ அழகா எல்லா டீச்சர்கிட்டையும் பேசியான்னு. ஆமாக்கா, நானும் பார்த்தேன். நல்லா அன்பா பேசுதுவ டீச்சர்களும், இவளும் எல்லார்கிட்டையும் நல்லா பேசியா பார்த்துக்கிடுங்க. நம்ம இந்த பிள்ளைகளுக்கு அட்மிஷன் போட சேர்க்கறதுக்கு எல்லார்கிட்டையும் என்னன்னு போய் கேட்க பேச என்ன செய்யணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த பிள்ளை ஓடி ஓடி போய் எல்லார்கிட்டையும் கேட்டு என்னென்ன பண்ணணும்னு சீக்கிரமா ஃபீஸை கட்டி எல்லாம் சேர்த்து விட்டதுக்கு எல்லா வேலையும் பார்த்துருச்சு. நல்ல பிள்ளை தான்க்கா உங்க பிள்ளை. ஆமா, இன்னைக்கு சந்தியா இல்லைனாலும் நம்ம இன்னைக்கு திணறி போயிருப்போம். நம்ம எப்பயும் பெரிய பொண்ணை தானே கூட்டுக்கிட்டு வர பார்ப்போம் எந்த இடத்துக்குனாலும். அவன்னா நாலு பேர்கிட்ட நல்லா பேசுவா வாங்குவா, அவளை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்டு பேசலான்னு. இன்னைக்கு என் முவளையே பார்த்துக்கிட்டா எல்லாம் எல்லாரும் நல்லா பேசியாவ. அது ஒன்றும் இல்லக்கா, படிக்க பிள்ளைகள் வெட்டனா டீச்சரும் நல்லா தான் பேசும் வாத்திச்சுவ. இந்த படிக்காத பிள்ளைகள்ட்டனா டீச்சரும் எரிஞ்சு எரிஞ்சு தான் உழும். உங்க முக நல்லா படிக்கல, அதான் எல்லாரும் நல்லா பேசியாவன்னு நினைக்கேன். ஆ இருக்கும் இருக்கும். அதனாலதான் எப்படி ஆயினும் என் பிள்ளைகள் ரெண்டையும் நல்லா படிக்க வச்சிடணும்னு நினைக்கேன். படிச்சா எங்கனால மதிப்பு தானே. ஆமாக்கா, எங்க வீட்டில் பூ மாதிரி படிச்சிருவோம். அந்த சதீஷை நினைச்சாதான் பயமா இருக்கு. இவனுக்கு பீஸு தண்டத்துக்கு தான் கட்டியனோனே ஒரு மாதிரியா தான் இருக்கு. இவனை வேலை செய்ய போட்டுடலாமா இல்லை வேலைக்கு எங்கேயும் அனுப்பிடலாமா என்ன பண்ணலான்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். வேற சரி படிச்சான்னா பார்ப்போமேன்னு நினச்சிட்டு தான் சேர்த்து விட்டுருக்கு. அதெல்லாம் இனிமே படிச்சிருவான். இந்த 12ஆப்பு பாஸ் ஆகி வரலையா, இனிமே காலேஜும் படிச்சு ஒரு டிகிரி கிரி வாங்கினான்னு வையி, ஏதாவது ஒரு வேலைக்கு போனான்னா அதுக்கப்புறமா சரியாயிருவான். எங்க உருப்படியது அங்க பாருங்க. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க சீனியரா ஜூனியரா?
வாட்?
இல்ல சிஸ்டர், நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்றீங்களா இல்லனா செகண்ட் இயரா தேர்ட் இயரான்னு கேக்குறேன். நீங்க சீனியரா இருந்தீங்கன்னா உங்களோட பழைய புக்ஸ் எல்லாம் நான் கேட்டு வாங்கி படிக்கலாம்னு நினைக்கிறேன். அதான் உங்களோட கான்டாக்ட் நம்பர் ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்குமே, அதுக்காக தான் உங்ககிட்ட கேக்குறேன்.
Nonsense, idiot.
என்ன லட்சகமே, எதுக்குல இந்த புள்ள பொசுக்குன்னு இப்ப என்னைய திட்டிட்டு போகுது? அப்படி நான் என்ன இதுகிட்ட தப்பா கேட்டுட்டேன்னு இது என்னைய இப்ப திட்டிட்டு போகுதா?
வேற உன்னைய திட்டாம அது கொஞ்சவா செய்யும்? அதுவே இப்பதான் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணிட்டு போகுது.
அப்படியால அது ஃபர்ஸ்ட் இயரா? நான் கூட அது செகண்ட் இயரா இருக்கும்னு நினைச்சல. அதான் அதுகிட்ட பழைய புக் நோட்டெல்லாம் வாங்கி படிக்கலாம்னு நினைச்சேன்.
நடிக்காதல, உன்னைய பத்தி தெரியும். அந்த பிள்ளையோட நம்பர் வாங்குறதுக்கு தானே இப்படி ஒரு பிட்டை போட்ட.
கண்டுபிடிச்சிட்டியால ஜெகமே?
எதுக்குல உனக்கு இந்த மானங்கட்ட வேலை? வந்த நிக்கேவா? அங்க பாரு, உங்க அம்மா உன்னையதான் குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்க.
அவிய கிட்ட தொடப்ப கட்டையால வீட்டுக்கு போய் அடி வாங்கிறாத, பாத்துக்க, கவனமா இரு. ஐயோ, இவ்வளவு நேரம் எங்க அம்மா இருக்கதே நான் மறந்துட்டேனே. இங்க வேற எங்க அம்மா பாத்துக்கிட்டே இருக்கா. நான் அந்த பிள்ளைகிட்ட பேசுனதை கேட்டிருப்பாளோ? கண்டிப்பா கண்டிப்பா கேட்டிருப்பாவ. இந்த படிக்காத கூமுட்டை எதுக்கு அந்த பிள்ளைகிட்ட பழைய புக்கு நோட்டெல்லாம் கேக்குதுன்னு. காலை நம்ம அந்த மரத்தடிக்கிட்ட போய் நிப்போம். இங்க நின்னா இனிமே சரிப்பட்டு வராது. சரி வா. இந்த தருதலையாக்க உருப்பட போகுது. அது ஒண்ணும் இல்ல சரசு, அவன் என்ன இப்ப தப்பா கேட்டுட்டான்? பழைய பிள்ளைலாம் இருந்துச்சுன்னா பழைய புக்கு நோட்டு எல்லாம் தந்துச்சுன்னா படிக்கலாமேன்னு நினைச்சிருப்பான். அதான் அவன் பேசியிருப்பான். நீ எதுக்கு கோவப்படியா இருக்கலாம்? ஏதுக்கு இந்த கூமுட்டை பையெல்லாம் படிக்க போறான்? இவன் என்ன குரூப்போ, அந்த பிள்ளை என்ன குரூப்போ, இவன் எந்த புக்கு கொடுத்தாலும் படிப்பானோ? நீங்க வேற இவன் சொல்லியதெல்லாம் நம்பிக்கிட்டு இருப்பீங்க. இந்த பையன் உள்ள மாடு மேய்க்கதாங்க லாக்கி பாப்பேன் ஒழுங்கா இருக்கானான்னு. இல்லைன்னா இவனை வீட்டுல ஒரு நாலு மாடை வாங்கி தோட்டத்துல போட்டு மேயின்னு எப்ப கூட தோட்டத்துக்கு அனுப்பிட வேண்டியதுதான்.
எம்மா.
என்னம்மா சந்தியா, என்ன சொன்னாவ? இனிமே போலாமா இல்ல ஏதோ இன்னும் நாங்க இருக்கணுமா?
அம்மா அவ்வளோதானா, நீங்கள் கிளம்பலாம்.
அப்படியே அப்ப நாங்க கிளம்புறோம் என்ன?
ஆ சரிம்மா. ஆமாம், பூமாரி சோனிலாம் எங்கே?
அவளு என்ன அந்த பக்கம் கிளாஸ் ரூம்லாம் இருக்குல்ல, அங்கே பாடெல்லாம் நடக்குதா? அந்த சும்மா நாங்க அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வரோம், எல்லாரும் பார்க்க போறவ ஃபர்ஸ்ட் இயர் பிள்ளைகள்லான்னு சொல்லிக்கிட்டு அப்படியே தான் நடந்து போனாலுவே. கிளாஸ் ரூம் என்ன? பிஎஸ்சி பிசிக்ஸா? ஆமா, தேர்ட் இயரா இருக்குமோ? ம், இருக்கலாம். ஆமா, அப்ப நம்ம கிளாஸ் ரூம்லாம் எங்க இருக்கும்? இதே மாதிரி அதையும் போய் தேடணுமா இருக்கும். இல்லாட்டினா சந்தியாட்ட கேட்போம், அவ நமக்கு காட்டி தருவா. ம் ஆமா, அவகிட்டே கேட்போம் வா. ம் வா வா போவோம். அந்த டீச்சர் நம்மள பாத்திர போகுது. வேற கிளாஸ் எடுக்கிற நேரத்துல நம்ம இங்க வந்து உத்து பார்த்துக்கிட்டு நிற்கோம்னு நினைச்சிரும். ஆமா, வேற ஃபர்ஸ்ட் நாளே திட்டு வாங்கினா கேவலமாயி வேற ஓடி ஓடி ஓடிடுவோம். உனக்கு வேற கிளாஸுக்கு லேட் ஆகும்ல, நீ வேணா போறியா?
இருமா, உனக்கு ஒரு காஃபியும் பப்ஸும் வாங்கி தரேன், சாப்பிடு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு கிளம்பு. நான் அவளை கொண்டு போய் கிளாஸ் ரூமில் விட்டுட்டு நானும் கிளாஸுக்கு போகிறேன்.
வேற உனக்கு லேட் ஆகும்ல.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சித்தி, நான் எங்கள் டீச்சர்கிட்ட பேசிட்டேன். சரி பார்த்து எல்லாம் முடிச்சுட்டு வான்னு தான் சொன்னாங்க.
ஆ சரிம்மா. ஏய் சந்தியா.
ஏய் வாடி காவியா, மஞ்சு.
ஆண்டி நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? ஆ நான் நல்லா இருக்கேன் ஆண்டி. என்னம்மா இப்பெல்லாம் வீட்டு பக்கமே வர முடியுங்க? ஆமா ஆண்டி, வரணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா வர முடியல.
அம்மா காவியா பக்கத்தில் நிற்கா பாரு, அவள் தான் மஞ்சு, அவளும் என் ஃப்ரெண்டு தாம்மா. வணக்கம் ஆண்டி.
ஆ வணக்கம் வணக்கம்மா.
ஏய் இப்போ எங்கெல்லாம் கிளம்பிட்டியா அவ்வளோ வரும்?
பிரேக் டைம்ல அதான் உன்னைய பார்த்துட்டு கேன்டீனுக்கு போலான்னு வந்தோம்.
அப்படியா, போங்க போய் கேன்டீனில் நல்லா கொட்டிக்கிடுங்க. நானும் இனிமேல் தான் கேன்டீன் வரணும்னு இருந்தேன். ஏய் சந்தியா, உனக்கு ஒன்று தெரியுமா? சரண் அவங்க அத்தை பொண்ணையும் இந்த காலேஜில் தான் சேர்க்குறாங்களாம். அவன் அந்த பொண்ணை சேர்க்கறதுக்காக தான் போனான். அவனும் இன்னும் கிளாஸுக்கே வரல.
இட்டி வாயை மூடு, நீ பாட்டுக்கு உளறிக்கிட்டு இருக்க. சந்தியா அம்மா இருக்காங்க. சரண்ணா? எந்த சரண்மா? சந்தியா, நம்ம இவன் சரணா நம்ம வீட்டுக்கு வருவானா அவனா?
ஐயோ, சரண் நம்ம காலேஜின்னு தெரியும். ஆனால் சரணும் நானும் ஒரே கிளாஸில் தான் படிக்கணும், நமக்கு தெரியாதே. இப்போ எப்படி சமாளிக்கிறது? சரி, ஏதாவது சொல்லி சமாளிப்போம்.
இட்டி பாரு, உன்னால இப்ப சந்தியா மாட்டிக்கிட போறா அவ வீட்டுல.
ஆ ஆமாம்மா, அந்த சரண் தான்.
அவனும் உன் கிளாஸ்லயே படிக்கான்? இவ்வளவு நாளா உங்க காலேஜ்னு தானே சொன்னா, நீ உன் கூட படிக்கான்னு சொல்லலையே.
இல்லைம்மா, இந்த வருஷம்தான் அவன் குரூப்பை மாற்றிட்டான் பார்த்துக்க. எங்கள் கிளாஸில் படிக்க மாதிரி மாறி வந்துட்டான்.
அப்படியா? அப்படி கூட மாறலாமோ?
ஆமாம்மா, அப்படி மாறலாம் மாறலாம்.
சரி சரி, நல்லதுதான். அவனும் பத்திரமா உங்களை பாத்துக்கிடுவான்ல.
ஆ சரிம்மா, வாங்க நம்மளும் கேன்டீனுக்கு போகலாம்.
ஆ, அத்தை புள்ளன்னா சாருமதி மொபலும் இங்கதான் படிக்க போறாளோ? அப்படின்னா சாருமதி வந்திருக்குமே, அந்த பொம்பளைய பார்க்கலாமே. அது ஃபோன் பண்ணணும்னு நினைச்சு நானும் ஃபோனே பண்ணல. பேர்ப்பாவளோ?
அவிய பேர் பாவம்மா, அப்பவே நீ வீட்டுக்கு போய் தனியாக ஃபோன் பண்ணி பேசு.
எப்படியோ நல்ல வேளை சந்தியாயி அம்மாவை சமாளிச்சிட்டா. இல்லைன்னா இவ்வளோ நாளாக ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல தான் படிச்சுட்டு நம்மளை ஏமாத்திருக்காவன்னு நினைச்சிருப்பாவ. ஏன்டி நீ தேவையில்லாம இப்போ வாயை விட்டுக்கிட்டு இருந்த?
சாரி காவியா, எனக்கு ஞாபகமே இல்லை.
சரி விடு, அதான் சந்தியா சமாளிச்சிட்டாள. அம்மா, நாங்கள் கிளாஸ் ரூம்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். கிளாஸ் ரூம்லாம் சூப்பராக இருந்துச்சுமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி சரி, பார்த்துட்டியல்ல. சரி, அப்ப நீங்க இனிமே கிளாஸுக்கு போங்க.
அம்மா வா, கேன்டீனுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா போகலாம்.
இது சதீஷ் பயில்வெல்லாம் அதுக்குள்ள காணுமே, எங்க போனானுவே? அவனும் எங்கனையாவது நம்ம மரத்தடிக்குள்ள சுத்திட்டு திரிவானுவன். அவனும் கிளாஸுக்கா போயிருக்க போறானுவே. வேணா ஃபோன் பண்ணி கேண்டீனுக்கு கூப்பிட்டுக்கிடலாம். வாங்க, கேண்டீனுக்கு போய் அங்கேயும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளாஸ்க்கு போவோம். ஆமா, எல்லாரும் வாங்க, கேண்டீனுக்கு போய் சாப்பிடலாம் ஏதாவது. சரி அப்ப வாங்க. சரசுவா, ஒரு டம்ளர் காப்பியாவது குடிச்சிட்டு போவோம். வீட்லயும் நானும் ஒரு டம்ளர் காப்பி தான் குடிச்சிட்டு வந்தேன், படபடன்னு வருது, சாப்பிடல. ஒரு டம்ளர் காப்பியை குடிச்சிட்டு நம்ம கிளம்புவோம். இவ்வளோ சாயங்காலம் தானே வருவாளுவே. ஆ சரிக்கா.
இங்க பாரு சாருமதி, நீ அன்னைக்கு சஞ்சய் கிட்ட பொருள் சடங்கு பொருள் எல்லாம் கொடுத்து விட்ட பேர் லட்சுமிக்கு எங்க?
ஆமா.
அந்த விஷயம் இப்ப ரமணிக்கு தெரிஞ்சு போச்சு பத்துக்க. அவ உன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்க மாட்டான்னு நினைக்கேன். இப்போ நீ வீட்டுக்கு வரும்போது அவ கேட்டான்னு வையி, நீ எதுவும் கோவப்படாத என்ன?
ஆமாண்ணே, அது எப்படி அவியலுக்கு தெரிஞ்சிச்சு? மைனுக்கு தெரியாம தானே சஞ்சய்ட்ட கொடுக்க சொன்னேன்.
அப்போ சஞ்சய் உன்கிட்ட விஷயத்த சொல்லலையோ?
என்கிட்ட எதுவும் சஞ்சய் சொல்லலை. என்ன என்னாச்சு, எப்படி தெரிஞ்சிச்சு மைனிக்கு?
அன்னைக்கு சஞ்சய் வீட்டுக்கு கிளம்புறேன் நான் பத்துக்க. அன்னைக்கு தான் நாங்க தோட்டத்தை பாக்குறதுக்கு அங்க குத்தகைக்கு யார்ட்டையாவது விடலாம்னு சொல்லிட்டு போனோமா அங்க அவிய ஊருக்கு. அப்போ அங்க தலைவர் வீட்டுல தலைவர் கொண்டாட்டியும் அன்னைக்கு சடங்குக்கு வந்திருக்கும் போல இருக்கு. அப்பதான் சடங்கு பொருள் லட்சுமி அவியலுக்கும் கொடுத்துருப்பா போல இருக்கு. அது தெரியாம வாயை விட்டுருச்சு சஞ்சய் கிட்ட. அப்போ ரமணி அங்கதானே இருந்தா, அவ விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட தையா தக்கான்னு குதிச்சா. நீ என் தங்கச்சிக்கிட்ட சண்டை போடுற வேலைலாம் வச்சுக்கிடக்கூடாதுன்னு நான் தான் அவளை சத்தம் போட்டு வச்சேன். அதான் அவ உன்கிட்ட ஃபோன் பண்ணி எதுவும் கேட்டிருக்க மாட்டா. இப்போ நீ வீட்டுக்கு வந்தேன்னு வையா, அதை பத்தி அவ பேச்சு எடுத்தான்னு வை, அதை பத்திலாம் நீங்க என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லி ஒரே வார்த்தையா முடிச்சிரு.
ஆ சரிண்ணே. ஆனால் எனக்கு அன்னைக்கே ரொம்ப வருத்தம்ண்ணே. சடங்கு வீட்டில் அவிய பண்ணது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அவியலை நான் கூப்பிட்டுருக்கேன், என் விசேஷத்துக்கு அவிய வந்திருக்காவ. இவிய எப்படி அவியகளை கோவப்பட்டு அப்படியே பேசலாம்? எனக்கு அது ரொம்ப வருத்தம்.
சரி, அது நடந்தது நடந்து போச்சு. அவியலுக்குள்ள சண்டையா அவ அந்த இடத்துல அப்படி பண்ணிருக்க கூடாதுதான். எனக்கும் அது கஷ்டமா தான் இருந்துச்சு. வேற என்ன பண்ண?
இருந்தாலும் அண்ணியும் லேசுப்பட்ட இல்லைண்ணே. உனக்கு அவியலை பற்றி தெரிய மாட்டேங்கு. நீ அவியலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுற, அதனால தான் அவிய இப்படி பண்ணுறாவ.
நமக்கு அவ குணம் தெரியும்ல, தெரிஞ்சு வேற நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லு. எனக்கே நிறைய விஷயத்துல வருத்தமா தான் இருக்கும் அவ பண்றது.
அண்ணி அவிய தம்பி இடம் பூராத்தையும் எழுதி வாங்கிக்கிட்டாவ. ஆனால் அவிய லட்சுமியானுக்கா என்னைக்குன்னா அவிய ஒரு வார்த்தை வீல கேட்டிருக்காவளா? திருப்பி ஒன்றும் கேட்டதில்லை. தண்டை பண்ணி என்னன்னா அப்பையும் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு அவிய நல்லா தான் இருக்காவ. இவிய கொஞ்சமாவது அதெல்லாம் பற்றி யோசிக்காண்டாமா? இவியலுக்கு மட்டும் இவிய பக்கம் ஏதாவது தப்புன்னா மட்டும் அந்த நிலை நிற்காங்க. அப்போ அவியெல்லாம் அவிய நியாயத்தை கேட்டேன்னா இவிய எங்கே போவாவ?
அந்த நேரத்துல இந்த நிலத்தை எழுதி கேட்காதுன்னு நானும் எவ்வளவோ சொன்னேன். வேற எனக்கும் பிசினஸ் பண்ண வேண்டியிருக்குன்றதுனால சரி நான் அவ இடத்த வித்து தந்தா நான் அந்த காசை யூஸ் பண்ணி தொழில் தொடங்கி எல்லாம் ஆரம்பிச்சு எல்லாம் போச்சு. ஆனா அதுவும் லாஸா போச்சு. இப்போ வாங்கின தோட்டத்தை சும்மாக்கி பாத்துக்கிட சொல்லி தான் தண்டை பண்ணிக்கிட்டு சொல்லி பார்த்தோம். ஆனா மச்சான் வாங்க மாட்டேன்ட்டாரு. இவ ரமணியும் வேண்டாம் பாக்காண்டாமே அப்படின்ற மாதிரி ஓவரா பிகு பண்ணிக்கிட்டு வந்துட்டா.
அவிய அப்படியே அந்த தோட்டத்தை பாக்கேன்னு சொன்னாங்கன்னு வைங்க, அந்த தோட்டத்தை அவியக்கிட்டே கொடுக்குறதா இருந்தால் கூட கொடுத்துருங்க.
பார்க்கணும்.
அப்புறம் நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா? அவங்க ஆஃபீஸ் ரூம்ல தான் இருப்பாங்களா இருக்கும். நீ ஆஃபீஸ் ரூம்லாம் போக தேவையில்ல. அந்த பாரு சந்தியா அவங்க அம்மாவோட வாரா. எங்க மாப்பிள்ள? அலையாத, எங்க தான் வருவா.
எனக்கு என் மொவலை இங்கே தங்க வச்சு படிக்க வைக்கிறதுக்கு விருப்பமே இல்லைண்ணே. ஆனால் இவ தான் சொன்னால் கேட்க மாட்டேங்க. நான் இங்கேருந்து படிக்கேங்க, அதனால தான் சரின்னு நானும் விட்டுருக்கேன். இல்லாட்டினா நான் தினமும் போயிட்டு வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவளை அங்கே தான் வீட்டுக்கு தான் வர சொல்லலான்னு இருக்கேன்.
அப்படி சொல்லாத சார்மதி, அதான் நான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன? ரமணி பிள்ளை எல்லாம் நல்லா பாத்துக்கிடுவா. அதுவும் சரண்யாவெல்லாம் நல்லா மருமவ மருமவன் அவன் நல்லா பாசமா தான் இருக்கா. அதனால நீ பிள்ளைகளெல்லாம் நினைச்சு வருத்தப்படாத. பிள்ளைகிட்ட எல்லாம் ரமணி நல்லா தான் இருப்பா.
இல்லைண்ணே சொல்கிறேன், இருந்தாலும் எனக்கு அவங்க மேலே கொஞ்சம் வருத்தம் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
சரி, நீ ரொம்ப யோசிக்காத, நீ எப்பயும் போல இரு.
ம் சரிண்ணே. இல்லை கருவாயா, நீ இங்கே என்ன பண்ணுற?
ஹே மஞ்சு, கருவாய கிருவாயன்னா வாயை உடச்சிருவேன் பத்துக்க.
வாழை வந்து வாயை உட பார்ப்போம். அப்புறம் என் கையை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கோம் பத்தியா?
அட வாரமா போய் சண்டை போடுங்க ரெண்டு பேரும்.
எப்படி இருக்கீங்க அத்தை? நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன்யா, நீ எப்படி இருக்கா?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை. சோனியா காலேஜ் சேர்க்க வந்தீங்களோ?
ஆமையா, என் முக அப்புறம் எங்க பக்கத்து வீட்டுல உள்ளவங்க ஐய பொண்ணு பையன் எல்லாரையும் காலேஜ்ல சேர்க்கறதுக்கு வந்தோன்னா.
ஆ சரி சரி. நானும் எங்க அத்தை பொண்ணு இருக்கல்ல சரண்யா, அவளை காலேஜ்ல சேர்க்கறதுக்கு அப்பாவும் அத்தையும் கூட்டு வந்தாங்க. அதனால நாங்கெல்லாம் வந்தோம்.
அப்படியா? சாருமதி அக்கா வந்தாவளோ?
ஆமா, அப்பாவும் சார்மதி அத்தையும் வந்து அங்கதான் பேசிட்டு இருக்காங்க. வரீங்களா?
ஆ காட்டு பாப்போம்.
இந்த அங்கதான் இருக்காங்க அத்தை, வாங்க.
அதான் இருக்காவளோ? அம்மா அங்க பாருங்க, சரணத்தை யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னு.
அப்படி யார்கிட்ட பேசுகிறான்?
சரிம்மா, நீ பேசிட்டு இருந்தால வெளியே நிற்கேன்.
என்ன நீ இரு, எதுக்கு இப்போ போறேங்க?
எத்தே யார் வந்திருக்கான்னு பாருங்க.
நல்லா இருக்கீங்களா அண்ணே?
ஆ நல்லா இருக்கேம்மா. என்ன பிள்ளைகளை காலேஜ்ல சேர்க்க வந்தீங்களோ?
ஆமாண்ணே. சாருமதி நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம். நீங்களும் பிள்ளைகள தான் காலேஜ்ல சேர்க்க வந்தீங்களோ?
ஆமாம், என் மொவளை காலேஜ் சேர்க்கறதுக்கு வந்தேன் அண்ணனை கூப்பிட்டுட்டு. நீங்களும் உங்கள் பிள்ளைகள தான் காலேஜில் சேர்க்க வந்தீங்களோ?
ஆமா, மூத்தவ ஏற்கனவே இங்க தான் படிக்கா, இளையவளை சேர்க்கலான்னு வந்தேன்.
ஆ சரி சரி. நீங்கள் இப்போ தான் வந்தீங்களா அப்பயே வந்துட்டீங்களா?
அங்க கொஞ்சம் வர நேரம் ஆகி போச்சு. எங்க கூட ஒரு பிள்ளை இருப்பாவ, மாசமா இருக்கான்னு சொல்லியிருந்தோம்ல, அவளுக்கு குழந்தை பிறந்திருந்து. அவளை பார்த்துட்டு ஆஸ்பத்திரியில தான் கிடந்தேன். காலையில தான் வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு எடுத்துட்டு பிள்ளைகளை கூட்டிட்டு ஓடி இருந்தேன் பார்த்துக்கிடுங்க.
ஆமாம்மா சொன்னீங்களா. பிள்ளைய நல்லபடியாக பிறந்திருக்கா? தாய் பிள்ளையும் நல்லா இருக்காவளா?
ஆ நல்லா இருக்காவ, நல்லா இருக்காவ.
என்ன பிள்ளை?
ஆம்பளை பையன்தான். ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாம இருந்தா நல்லபடியா குழந்தை பெற்று எடுத்துட்டா. ஆம்பளை பையன்தான். இனிமே போகும்போது தான் துணிமணி ஏதாவது எடுத்து கொடுக்கணும். இனிமே அங்க போய் வேற பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போகணும் பார்த்துக்கிடுங்க. ஏன் மூவ பெரியவா கேன்டீனுக்கு வாமா, ஒரு டம்ளர் காப்பியாவது குடிச்சிட்டு போனா அந்த ஆள் நாங்கள் இங்கே வந்தோம்.
ஆமாம், என் மருமகனா விட மாட்டேன்ட்டான். கிளம்புறேன்னு தான் சொன்னேன். வாங்கத்த காப்பி குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தான். இங்கே அப்படியே இருந்து அன்னைக்கிட்ட பேசிட்டே இருந்துட்டே ரொம்ப நேரம்.
சரி சரி, இனிமே வீட்டுக்கு போகணுமா இல்லை அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு தான் போகணுமா?
நான் யாராயிட்டு மாமியார் தேடுவாவ கிளம்புறேன்னே, அண்ணன் விட மாட்டேங்க, வீட்டுக்கு வந்துட்டு போ அண்ணி தேடுவாவன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். அதனால் இனிமேல் வீட்டுக்கு போயிட்டு தான் போனோம்.
ஆமா, வேற இவ்வளவு தூரம் வந்துட்டு வேற அங்க போகாம போனா வேற வருத்தப்படுவாள்ல. இனிமே அண்ணன் வீட்டுக்கு அப்படியே போயிட்டு அண்ணியும் பார்த்துட்டு அப்படியே போங்க.
ஆமாம் அப்படி தான் பண்ணணும். ஏன்னா என் மோவலம் அங்கேருந்து தான் இனிமேல் காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லியிருக்கா. சரண் காலேஜுக்கு போவோம்ல, அவங்க கூட சேர்ந்தே போயிடுறேம்மாண்ணா. அதனால் அங்கே இனிமேல் விட்டுட்டு அண்ணிட்ட சொல்லிட்டு தான் அப்புறம் வீட்டுக்கு போனோம்.
ஆமா, அப்ப கண்டிப்பா போகதான் செய்யணும்.
பிள்ளைங்களாம் எங்கே பின்னாடி வர காணோம்?
இந்த அங்கதான் நிக்காளுவே. அங்க காப்பி வேணுமா, பப்ஸ் வேணுமா, என்னமோ என்னென்னமோ வேணும்ட்டு இடந்தாளுவே. அப்புறம் பக்கத்து வீட்டு பிள்ளைல எல்லாம் வந்திருந்தாவளா, அதனால எல்லாம் சேர்ந்து அங்க என்னமோ வாங்க போறேன்னு சரி வாங்கிட்டு வாங்கன்ட்டு நான் இவனை பார்த்ததும் பார்க்கலான்னு வந்தேன்.
சரி சரி.
சரி சாருமதி, என்ன நம்ம கிளம்புவோமா?
ஆ இந்த போவோம், கிளம்புவோம். சரி லட்சுமி அக்கா, அண்ணன் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தாவ, நீங்கள் இந்த தோட்டத்தை பார்க்குறதா இருந்தால் பார்க்கலாம்ல? நான் சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. சரி சும்மா தானே பார்த்துக்கிட்ட சொல்கிறாவ, நீங்கள் அப்படி கொஞ்சம் பார்த்துக்கிட்டா உங்களுக்கும் அது கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஆமா, நானா தான் கேட்கலான்னு பார்த்தேன். வேற நீங்க என்ன நினைப்பீங்களோ என்ன தான் வேற நான் அதை பத்தி கேட்காம இருக்கேன்.
அது சரிப்பட்டு வராதுண்ணே. நாளை பின்ன உங்க வீட்டம்மா ஏதாவது சொன்னாவோன்னு வைங்களேன், நம்மளால தாங்கிக்க முடியாது. அதனாலதான் நான் வேண்டாங்க.
அவளை நான் பாத்துக்கிட்டேம்மா, நீங்க தோட்டத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டாலே போதும். எங்களுக்கு அதுல இருந்து எதுவும் வேண்டாம். நாங்க இப்ப குத்தகை காசு எதுவுமே கேட்கல. நீங்க அதுல வர்ற வருமானம் எதா இருந்தாலும் நீங்க பாத்துக்கிடுங்க. கொஞ்சம் தோட்டத்தை பராமரிப்பு செலவு கூட என்னதான் ஆச்சுன்னா வேணா தண்டபாணிட்ட சொல்ல சொல்லுங்க. அவன் சொன்னான்னா நான் அந்த செலவு கூட நான் எல்லாம் பாக்கேன். நீங்க தோட்டத்தை தோட்டமா மெயின்டைன் பண்ணா எனக்கு அது போதும். வேற வாங்கி போட்டுட்டோம். சரி, பாக்கிறதுக்கு வேற யாரும் உங்களை விட நம்பிக்கையான ஆள் கிடைக்காது, அதுக்கு தான் சொல்றேன்.
ஆமாக்கா, எனக்கும் அப்படி தான் தோணுது. கொஞ்சம் யோசிச்சு பார்த்து சொல்லுங்க.
சரி, அதை பத்தி அப்புறம் யோசிப்போம். இப்போ வந்த வேலையை பார்ப்போம்.
ஆமாம் அதுவும் சரிதான். சரி அப்போ நீங்கள் பிள்ளைகளோட காப்பி கிப்பி எதுவும் குடிச்சிட்டு அப்புறம் இனிமேல் கிளம்புங்க. நானும் கிளம்புறேன், நேரம் ஆகி போச்சு.
ஆ சரிக்கா.
சரி நான் வா கிளம்புவோம்.
ஆ சரி வரேம்மா.
ஆ சரிண்ணே, போயிட்டு வாங்க.
அத்தை நான் இவங்கள அனுப்பி விட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ சரியா, போயிட்டு வா.
என்ன ஒன்றும் நடக்கல, அது பாட்டுக்கு போயிட்டாங்க. நான் கூட எதுவும் சண்டையாகவும் கலவரமாகவும் நினச்சேன்.
அட நாசமா போறவனே.
ஏய் காவியா, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் பே. சரண் அப்பா டெரர் இல்லை போல, அவங்க அம்மா வந்திருந்தா தான் அப்போ கலவரமாயிருக்கும்.
நல்லா வருவல, நீ எல்லாம் நல்லா வருவ.
ஆமா, நீங்களாம் கேன்டீனுக்கு எதுக்கு வந்தீங்க? வந்த வேலையை பாருங்க, ஓடுங்க. எனக்கு ஒரு பப்ஸ் வாங்கிட்டு வாங்க வரும்போது.
ஆமா, எங்களுக்கு வேற வேலை இல்லல, காசு தான் வேணா வாங்கிட்டு வரோம்.
காசா? காசுக்கு நான் எங்க போறது? அதான் நீங்க வீட்டுல இருந்து ஆட்டையை போட்டு வந்திருப்பீங்களா, அந்த காசுல எனக்கு ஒரு பப்ஸ் வாங்கிட்டு வாங்க போங்க.
ம், தெக்க போய் நக்க போ. வா காவியா, நம்ம போகலாம்.
வர வர பொம்பளை பிள்ளைகள தான்மா மரியாதை இல்லாம பேசுதுவே.
சோறு கறியெல்லாம் ஆக்கிட்டீங்களாக்கா? ஆமாம், 100 ரூபாய்க்கு சாலை மீன் வாங்கி தான் கறியாக்கி வச்சுட்டு வந்திருக்கேன். என் மருமவ தான் வீடு வீடாக கதை பேசுறதுக்கு போயிடுவா, நான் தான் வீட்டில் இருந்து வேலை செய்வேன். உங்கள் மருமவ நல்லா சோறு கறி ஆக்கிருமே, என்ன இன்னைக்கு நீங்கள் சோறு கறி ஆக்கணுங்கிய? ஆமாம்மா, என் மருமவ நான் தான் காலேஜுக்கு பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கேன்னு சொல்லிக்கிட்டு போனான். நேற்று இளவெடுத்தவன் நேற்று சாயங்காலம் போயிட்டு காலையில் விடிஞ்சதுன்னு தான் வந்தா. வந்துட்டு வீட்டில் வேலையே செய்வான்னு பார்த்தா குளிச்சுட்டு எடுத்துட்டு உடனே கிளம்பி போயிட்டா. ஒரு டம்ளர் காப்பியை மட்டும் குடிச்சிட்டு, வயிற்றுக்கு நீங்கள் என்னன்னாலும் பார்த்துக்கிடுங்க, நான் காலேஜில் கொண்டு போய் பிள்ளைகளை சேர்க்க போகிறேன்னு சொல்லிட்டு. என் அவனும் அந்த ஆளை தோட்டத்துக்கு போயிட்டா இருந்துச்சு. அவனும் காலையில் தின்னுந்துங்க அமையும், நான் என்னையும் பார்த்துக்கிட்டேன்னு. எனக்கு வேற மனசே கேட்கல. அந்தால நான் சோறு கறியெல்லாம் செஞ்சு கொடுத்து விடியேன்னு அந்தால சரின்னு போனான். இப்போ எங்கள் வீட்டுக்கார்ட்ட தான் மீன் கறியை கொண்டுட்டு சோறையும் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கன்னு மதியத்துக்கு அனுப்பி விட்ருக்கேன். ஆமாம் காயத்ரிக்கோ, ஐயா மீன் வாங்கும்போது நானும் அவியில பார்த்தேன். அப்போ இவ என்ன மீன் வாங்கிட்டு போறான்னு கேட்கும்போது மருமவா எப்படி காலேஜுக்கு பிள்ளைகளை சேர்க்க போறான்னு சொன்னாவ. அப்போ என் வீட்டில் உள்ள கழுதையும் உங்கள் வீட்டு கழுதையும் தான் ஆஸ்பத்திரியிலே கிடையா கிடக்குதுவ. ஆமாம், எங்கே கேட்கலுவ சொன்னா சொல் பேச்சு எதனா நம்ம பேச்சு கேட்கணும்ல. அவங்களுக்கு சோக்காளிவ கூட்டம் சரியில்லை, அதான் இப்படி போய் கிடக்காளுவ. அப்படி சொல்லுங்க. நானும் இதை தான் என் முவங்கிட்ட சொல்லியேன். அவன் கேட்கவே மாட்டேங்கானே. அவன் ஒழுங்கா இருந்தா இவன் ஏன் போய் இப்படி கிடக்க போறா சொல்லுங்க. அந்த பிள்ளைக்கு தாய் தோப்பம் இல்லையா, அதான் இவ்வளோ போய் இப்படி கிடக்காளுவே. என்னதான் தாய் தோப்பம் இல்லைனாலும் இவ்வளோ போய் அங்கே போய் கிடக்காளுவல கிடையா. இவ்வளோ குடும்பத்தை போய் யாரு பாப்பான்னு போய் கிடப்பாளுவே. இவளுக்கு ஒரு பச்சை பிள்ளை இருக்கு, இவங்க மருமகளுக்கு ஒரு பிள்ளை இருக்கு. அதெல்லாம் யாரு வயிற்றுக்கு கொடுத்து தூங்க வச்சு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவா? அதெல்லாம் யோசிக்காண்டாமா இவ்வளோ? இவளுக்கு என்ன பெரிய குமரியா இருக்கா? பெரிய குமரி இருந்தால் அதுவளே பல்ல தேய்ச்சி குளிச்சு கிளம்பி பள்ளிக்கூடத்துக்கு போகும்னு அனுப்ப நம்ம தானே அனுப்பி விடணும். அதெல்லாம் அவ்வளோ யோசிக்காண்டாமா? அப்போ நான் வர முடியாது கொஞ்சம் பார்த்துக்கிடுங்கன்னு நம்மளுக்கா ஃபோன் பண்ணி சொல்லி அழுவே. நம்மளுக்கும் ஃபோன் பண்ண மாட்டேங்காளுவே, பிரியனுக்கும் ஃபோன் பண்ணி ஒழுங்கா சொல்ல மாட்டேங்காளுவே. அவ்வளோ இஷ்டத்துக்கு இருக்காளுவே. அது ஏன் தப்புங்க? ஒரு வார்த்தை எத்தை பார்த்துக்கிடுங்க, பிள்ளைய ஒழுங்கா பார்த்துக்கிடுங்க, நாங்கள் வர இப்படி ஆகும் அப்படி சொல்லி எதுக்கு என்னக்கா? ஆமா, இதுக்கு தான் எனக்கும் ஆத்திரமா வாரது. எல்லாம் இவங்க கொடுக்க இடம்க்கு, அதனால தானே அவ்வளோ தெரிஞ்சு தானே போய் அங்கே இருக்காளுவே. அது சரிதான்.
அடைய குட்டி பையா, இங்க பாரு, இப்போ ஒரு பாட்டி வரும். அந்த பாட்டி வந்து உன்னை தூக்கிச்சின்னு வையி, அது மேலே உச்சா போய் விட்டுரு என்ன?
யார் பெரிய பொண்ணு அவன் எப்படி கவனிக்கான்னு?
வேற என்ன, சித்தி தான் தினமும் அவன்கிட்ட உட்கார்ந்து இப்போ பேச ஆரம்பிச்சிட்டேனே. வேற அவன் கவனிக்க தானே செய்வான் என்னைய. என்னம்மா? சரியா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க. ஒரு குள்ள பாட்டி வரும், குள்ளமணி மாதிரி உன்னைய தூக்கி கொஞ்சம் கொஞ்சம் போது அது மேலே உச்சா போய் துணியெல்லாம் ஈரமாக்கி விட்டுரு என்ன? சீ போய் வச்சா இன்னும் சந்தோஷம்.
அப்படிலாம் பண்ணக்கூடாது தங்கம். உன் பெரிய சித்தி இப்படிதான் ஏதாவது வேண்டாத வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பா. அதான் உனக்கு அப்படியே சொல்லிதாரா. அவ சொல்லியதெல்லாம் கேட்காத ஐயா. என்ன
அவன் நான் சொல்லியதை தான் கேட்பான் பேரு.
கேட்கக்கூடாதியா, அம்மா சொல்லியதை மட்டும்தான் கேட்கணும்.
உங்கள் அம்மா சொல்கிறத கேளு. இப்போ இந்த ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நான் சொல்லியதை செய். என்ன
இந்த உமா எங்கே இன்னும் காணோம்? பத்திராளி அக்கா வெளியே நின்று தானே ஃபோன் பண்ணாவன்னா.
இது எங்கே ரோட்டில் போய் வெடிக்க வெடிக்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிற்குதோ என்னமோ.
நீ ஆஸ்பத்திரி பேரை தெளிவாக சொல்லியிருப்பல்ல, அப்போ அவிய ஆஸ்பத்திரி வாசலில் தானே வந்து ஃபோன் பண்ணியிருப்பாவ, எந்த பக்கம் வரணும் என்ன எத்தனை ரூமுன்னு.
எங்கே இந்த உமா என்னைய பேச விட்டா? எங்கள் மைனி தான் போன பிடிங்கி அவள் பேசுனா வந்துட்டாவ, நான் தான் கூட போகிறேன்னு சொல்லி ஓடுனா. எங்கே போச்சோ? வரட்டும் வரட்டும், பொறுமையாக வரட்டும் ரெண்டும்.
எனக்கே எப்போ வீட்டுக்கு போகலான்னு தான் இருக்குது. இன்னைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிட்டா கூட சந்தோஷம்தான்.
எப்படியும் ஆஸ்பத்திரியில் 3 நாள் வச்சு பார்த்து தான் அனுப்புவாவ.
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் கேட்டதுக்கு அப்படி தான் சொல்லிட்டாவலாம். பாவம் அந்த மனுஷனை வேலைக்கு போங்கனாலும் போக மாட்டேங்காரு. ஏதாவது வாங்கணும் போகணும் வரணும்னா தேவைப்படுவேன்லான்னு வெளியே காத்தே கிடக்காரு. அதுக்காகவாவது முத வீட்டுக்கு போகணும்னு பார்க்கேன்.
ஆமாம், கோவிந்தண்ணனும் பாவம் தான் பத்தியா. நாங்கள் உள்ளாவது இங்கே உள்ளே கிடக்கோம், அவரு பாவம் வெளியே கிடக்காரு.
ஆமாம், வெளியே இருக்கிறதுனால தான் பிள்ளைங்க உள்ளே போட்டுட்டு போய் உட்காந்துருக்காரு. இல்லாட்டினா பிள்ளைய மட்டும் வெளியே விடுறதா இருந்தா ஐயே பிள்ளைங்க தூக்கிட்டு போய் உட்காந்துருப்பாரு. நீங்கள் என்னையும் போங்கன்னு.
வாங்க வாங்க, இந்த ரூம் தான் பத்திராளியக்கா, உள்ள வாங்க.
எங்க பத்திராளிக்கா வந்துட்டாவளோ?
ஆமா இழிச்ச வச்சு இந்த வாராவ. பத்திராளியக்கா என்னமோ வெயிட்டா கொண்டாராவ பேரு.
வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா தான் இருக்கோம். நீயும் தாயும் பிள்ளையும் எப்படி இருக்கியா? நல்லா இருக்கீங்களா?
ஆமாக்கா நல்லா இருக்கோம். இந்தா இங்க இருக்கான் பையன் பாருங்க.
பத்திராளியக்கா கொண்டாங்க கொண்டாங்க, பையன் இந்த பக்கம் பார்க்க வாங்க. ஆ இந்த வாரேன் இரு. இந்தாளா இது அங்க வை. என்னதுக்கோ நிறைய வாங்கிட்டு வந்திருக்கியல, என்னது இது? இதெல்லாம் அந்த சூட்கேஸ்குள்ள என்ன இருக்கும் தெரியலடா. அதெல்லாம் என் மோவையும் தான் வாங்கி தந்து விட்டான். ஓஹோ,
என்னக்கா இவ்வளோ போட்டு வாங்கிட்டு வந்திருக்கியே?
அது ஒன்றும் இல்லைம்மா, என் மோவையும் தான் கொண்டு வந்துங்க உடங்குடியில விட்டான் பத்துக்க. அவன் தான் வாங்கி தந்து விட்டான். இப்படி பிள்ளைய பார்க்க போறேன்னா அந்த இதெல்லாம் வாங்கி கொண்டு போன்னு சொல்லி தந்து விட்டான். துணிமணி தான் எடுக்கணும்னு பார்த்தேன். அவன் அப்புறம் நான் எடுத்துட்டு பார்க்க வரேன், இப்போ நான் ஒரு அவசர வேலையா போறேன், இதை கொண்டுட்டு பார்க்க போயிட்டு வரேன்னு சொல்லி என்னமோ வாங்கி தந்து விட்டான். என்னென்ன இருக்குன்னு எனக்கே தெரியாதுமா, நீ அப்புறம் பார்த்துக்க என்ன.
ஆ சரிக்கா, இந்தா பையனை பாருங்க.
என் ராஜா, என் கண்ணு குட்டி, பெரியம்மைய பாருங்க. என் தங்கம் வாங்க பெரியம்மா கிட்ட. அவன் கண்ணு பூரா பெரிய பொண்ணு மேலதான் இருக்கு. ஐயா அவளெல்லாம் பார்க்காத, வா பெரியம்மா கிட்ட வா.
இங்கே பாரு, நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்க மறந்துடாத என்ன.
பெரிய பொண்ணு சொன்னதை என்னமோ சொல்லியானே.
அது எனக்கும் அவனுக்கும் உள்ள டீலிங், அது எங்கள் 2 பேருக்கும் தான் புரியும்.
அப்படி என்ன டீலிங் போட்டியே சொல்லுங்க தங்கம். என் ராஜா இல்ல, இங்க பாருங்க. ஐயே அலப்புறம் போல இருக்கே.
அவன் சும்மாயே அழுதுகிட்டு தான் கிடக்கான், பால் பாலுன்னு. பால் வர மாட்டேங்கு, நான் என்ன செய்ய?
ஐயா அப்படியா? வீட்டுக்கு வந்தாலாவது மருந்து கிருந்து வச்சு தரலாம் பாலுக்கு. இங்க ஆஸ்பத்திரியில கிடந்தா என்ன பண்ண, ஒரு 2 நாளைக்கு அப்படிதான் இருக்கும் பத்துக்க. என்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி ஆகலாம்?
நாளைக்கு தாங்க டிஸ்சார்ஜ் பண்ணுவோன்னு இருக்காவே. நாங்கள் இன்னைக்கு பண்ண சொல்லி கேட்டிருக்கோம். என்ன சொல்லி அவ்வளோ தெரில, மறுபடியும் ஒருக்கா கேட்கணும்.
அப்படியா? வீட்டுக்கு வந்தப்புறம் நான் உனக்கு மருந்து அரைச்சி தரேன்னு. மருந்து அரைச்சி குடிச்சாதான் பால் வரும் பத்துக்க.
ஒரே பசியில் கிடந்து அழுதுட்டு அடக்காமக்கா தூங்காம எனக்கு ஒரே வருத்தமாக போச்சு பிள்ளை பசியில் கிடந்ததும்.
ஆமா ஆமா, 2 நாளைக்கு அப்படிதான் இருக்கும். அப்புறம் நம்ம மருந்தை கலக்கி குடிப்போம், மருந்தரைச்சி குழம்பு வச்சு தும்பும் பத்தியா, அதுக்கப்புறம் நல்லா பால் சுரக்கும் பார்த்துக்க. அப்புறம் பிள்ளைங்க குடிக்க தான் செய்யாது, அது நமக்கு நிறைய வரும்.
ஆமாம், அதை தான் பெரிய பொண்ணு உமாலும் சொல்லிக்கிட்டு இருந்தாவ. உமா, கொஞ்சம் எங்கள் வீட்டுக்காரர் இருந்தால் வர சொல்லலாம்.
ஏழா அவர் வெளியே இருந்த மாதிரி இல்லையே.
இல்லை, பத்திராளி அக்காக்கு ஏதாவது ஜூஸ் கீஸ் வாங்கிட்டு வர சொல்லலான்னு தான்.
ஐயையே, எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாலாம் இழிச்ச வச்சு நான் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். சோறு கறி ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரட்டுமான்னு கேட்டேன், பெரிய பொண்ணு வேண்டான்ட்டா. உங்க வீட்டுக்காரங்க ஹோட்டல்ல இருந்தே சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன் நானாம, அந்த அளவா வேண்டான்ட்டா. அதனால நான் நல்லா சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ, நாங்களாம் சாப்பிட்டாக்கா. எங்கள் வீட்டுக்காரர் ஹோட்டல்ல இருந்தே வர சொல்லிடுவார், கொண்டு வந்து அங்கே உள்ள பயிலுவ கொண்டு வந்து தந்துட்டு போயிடுவானுவேன்.
ஆமா, ஹோட்டல் சாப்பாடு நல்லா டேஸ்டா தான் இருந்து. இங்க ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு என்ன வீட்டுல போய் சாப்பிடணும்னு நினைச்சாதான் வெறுப்பா இருக்கு. இருக்கோம்லா இருக்கும். ஓ மாமியாரும் இருந்தா பெரிய பொண்ணு மாமியாரும் ஒரே புலம்பி தள்ளுதுவே ரெண்டா இருந்துகிட்டு. போற வாரம் அவ்வளோரையும் கூட்டு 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 இருந்து கரைஞ்சிக்கிட்டு இருக்குதுவே. என் மருமவ வீட்டுல இருக்காண்டங்க, வீட்டுல தங்காண்டங்க, எந்தாலையும் பெயிரியா வந்துறியான்னு ஒரே புலம்பு. வீட்டுல போய் அதை என்னன்னு சமாளிக்க போறீங்களோ தெரியல ரெண்டரும்.
மைனியோ, எங்க மாமியாருமா?
ஆமா, உங்க மாமியார் தான் விட்டா உன் புருஷனுக்கு ரெண்டாம் கல்யாணம் சீக்கிரம் பண்ணி வச்சிரும் போல இருக்கு. நீ நாளைக்கே வீட்டுக்கு போலன்னு வையி, கண்டிப்பா வேற கல்யாணம் பண்ண போறது உறுதி உன் புருஷனுக்கு.
ஐயையோ மைனி, என்ன சொல்றிய?
அப்படிதான் சொல்லி புலம்பிட்டடக்கு, வேற நான் என்னத்த சொல்ல.
இருக்கட்டும், வீட்டுக்கு போய் பார்த்துக்கிடி அந்த கிழவிய.
ஏம்மா, அங்கே என்ன சத்தம்?
சிஸ்டர் இங்க பாருங்க, வீட்டில இருந்து அழுவ பார்க்க வரதான் செய்வாவ. என்ன நீங்க என்ன சத்தம்ட்டு வாரிய?
இங்கே பாருங்கம்மா, இந்த மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தால் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். கொஞ்சம் மெதுவாக பேசுங்க. விசிட் ஹவர்ஸில் வர்றது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதுக்குன்னு இப்படி சத்தம் போட்டு பேசணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. கொஞ்சம் மெதுவாக பேசுங்க. விசிட்டர்ஸ் ஹவர்ஸில் வர்றதை யாரும் எந்த தப்பும் சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் மெதுவாக பேசினா நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்க்க போகிறோம். நீங்கள் சத்தம் போடுறதுனால தான் நாங்கள் வந்து வார்ன் பண்ண வேண்டியிருக்கு. சாரி சிஸ்டர், இனிமேல் சத்தம் வராமல் பார்த்துக்கிட்றேன்.
சிஸ்டர் நீங்க எதுவும் கோச்சிக்கிடாதீங்க, நான் சத்தம் வராம பாத்துக்கிடியும்.
ம் சரிம்மா. சரி, இந்த ட்ரிப்ஸ் முடிஞ்சிட்டுனா என்னை கூப்பிடுங்க, நான் வரேன்.
ஆ சரி சிஸ்டர்.
நீங்கள் இன்னைக்கு ஈவினிங் டிஸ்சார்ஜ் ஆயிடலாம். டாக்டர் மட்டும் ஒருக்கா விசிட்டிங் வருவாங்க, அவங்கள பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் கிளம்புங்க என்ன? ஆ ஓகே சிஸ்டர். ம் சரி. ஐ, அப்போ இன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு கிளம்பலாமா? அப்போ நல்லதா போச்சு.
ஐயோ, அப்ப இன்னைக்கு ராத்திரியே வீட்டுக்கு போகணுமா? வீட்டுக்கு போய் நம்ம கிளவி வச்சுக்க சாப்பாடை தான் சாப்பிடணுமோ?
லட்சுமி அக்காவும் சரசக்காவும் சாயங்காலம் வரேனாவ. அவிகளும் வந்தவனா அப்படியே சேர்ந்தாப்புல கிளம்பிடலாமே.
ஆமா, லட்சுமியும் சரசும் காலேஜுக்கு போயிருக்காளுவ போல இருக்கு. ஃபோன் பண்ணுனேன், இப்பதான் காலேஜ்ல இருந்து வெளியே வர்றோம், பஸ்ஸை பிடிச்சி இனிமே உடன்குடி வரணும், வந்து துணி மணிலாம் எடுத்துட்டு வரணும் பிள்ளைகளுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ ரெண்டு பேரும். ரெண்டு பேர்ட்டையும் பேசிட்டு தான் நான் வாரேன் வேற உள்ள.
அப்படியா கிளம்பிட்டாவலாமா? காலேஜ் சேர்த்தாச்சம்மா பிள்ளைகள?
ஆமா, சேத்தாச்சான் சேத்தாச்சான்.
சரி வரட்டும் வரட்டும்.
தங்கம் அங்க பாருங்க.
நம்ம பெரிய கடைக்குள்ள வந்துட்டோம் போல இருக்கு. நம்ம தான் பார்த்து பார்த்து எடுக்கணும் போல. ஆமாக்கு, இந்த சின்ன பிள்ளைல துணி என்ன இருக்குல்ல, இதுல நாளே எடுத்துட்டு போவோம். இந்த கீழே இருக்கு பாருங்கக்கா, இந்த துணியெல்லாம் இப்ப போடுற துணி தானே? ஆமா ஆமா, இப்போதைக்கு மேல சும்மா அந்த பட்டன் மாதிரி மாட்டிட்டு சும்மா கீழே கோமணத்தை தானே கட்டி போடுவாவே, அது ஒண்ணுக்கு போயிட்டு சீவிக்கிட்டு அடக்கும். அதனால இப்போதைக்கு இப்படி துணி எடுத்தா போதும், ஒரு நாலஞ்சு எடுப்போம் அப்படி. ஆமாக்கு, அதே போல இப்படியும் ஒரு நாலு துணி எடுப்போம். எல்லாம் கம்மி ரேட்ல தான் இருக்கும். இது ஆஸ்பத்திரிக்கு அவசரத்துக்கு பிள்ளைத்திக்கிட்டு எதுக்குனாலும் வரணும்னாலும் இப்படி போட்டுக்கிடுவாள்ல, இப்படி துணியை எடுப்போமா? ஆமா ஆமா, தேவைதான் தேவைதான், எடுப்போம் எடுப்போம். ஏகப்பட்ட சாமானும் இருக்குமா அந்த சின்ன பிள்ளைகளுக்கு. இந்த பால் டப்பாலாம் வாங்கணுமா இல்ல தாய்ப்பால் போதேனே? இப்ப பால் பட்டை வாங்கிட்டு வேலை இல்லைல்ல. ஆமா, பால் பாட்டில் இப்ப தேவைப்படாது. ஆனா இப்ப இழுச்ச வச்சுக்கு பால் வரலன்னா பால் ஊத்தி கொடுக்க வேற பால் பாட்டில் தேவைதான் படும். வேண்டாம் வேண்டாம், நம்ம இப்பவே வாங்கிட்டு போனா நல்லா இருக்காது. அவ பால் வரல வரல இல்ல வேற தாய்ப்பால் இல்லைன்னா வேற போடணும், வேற பால் ஊற்றும் போது வாங்கிக்கிடுவா. நம்ம இப்ப துணிமணி மட்டும் எடுத்து கொடுப்போம். இங்க பார்த்தா அவ்வளவும் பார்த்தா எடுக்கணும் போலதான் இருக்கு சின்ன பிள்ளைகளுக்கு. பத்திலாக்க? ஆமா சரசு, நம்மள இந்த பிள்ளைகளை பெற்று வளர்க்கும் போது கூட இப்படியெல்லாம் இருந்த மாதிரி இல்லம்மா. இப்பதான் இப்படி எல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கானுவே. ஆமாக்கா, நம்ம ரேஷன் கடை சேலை வேட்டிய நாளை கட் பண்ணி கட் பண்ணி அங்கே இங்கே குட்டி குட்டி குட்டியாக வெட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுகளுக்கு ஒரு கோமணத்தை கட்டி கட்டி போட்டுட்டு அடப்போம். இப்போ மதியா பேம்பஸ் கிம்பஸ்ன்னு கண்டுபிடிப்பு இப்போதான் அவ்வளவும் கண்டுபிடிப்பா இருக்கு. என்னத்தை செய்ய, எல்லாம் காசு தான் சரசு. சரிக்கா வாங்க, சட்டுப்புட்டுன்னு எதையாவது எடுத்துட்டு போவோம். ஆ
சாந்தா.
என்னங்க?
நர்ஸ் இப்பதான் சொல்லிட்டு போச்சு, இன்னைக்கு சாயங்காலம் உன்னையும் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்களாம். அப்ப பிள்ளைய வீட்டுக்கு கூட்டு போனா அதுக்கு தொட்டில் ஒண்ணு வாங்குவோமா?
தொட்டில் என்னத்துக்குங்க? கயிறு போட்டு உங்கள் வியாட்டியில் போட்டு விட்டோன்னா பிள்ளை அந்த தொட்டிலில் படுத்துக்கிடும்ல, அந்த மாதிரி கட்டிக்கிடுவோம் வீட்டில் போய். வேணா அதுக்கு வேணா ஸ்ப்ரிங் வேணா வாங்கிட்டு வாங்க, நல்லா அப்படியே ஜம்ப் பண்ணால் அது நல்லா தூங்கும்ல.
அதெல்லாம் ஏன்டா இழுத்து வச்சு அதுலலாம் போட்டா நல்லா இருக்காது. பிள்ளைக்கு தனியா கட்டிலு மாதிரி நல்லா தொட்டில் தனியா இருக்கும் பேரு, அந்த மாதிரி ஒண்ணு வாங்குவோம் மரத்துல.
அடே அப்பா, கோவிந்தனனுக்கு பிள்ளை மேல என்ன பாசம், என்னென்ன வாங்கணும்னு சொல்லியாரு பாருங்க. தம்பி, வேட்டி துணியில படுக்க வைக்கிறதுதான்ப்பா நல்லது பிள்ளைய. சும்மா அந்த மாதிரி தொட்டில படுக்க வைக்கிறதோட அந்த இதுல போடும்போது மண்டை நல்லா ரவுண்டா வரும்.
நான் என் கூட கட்டிலே படுத்துட்டு போட்டுங்க, இவரு கேட்காண்டேங்காரு.
அது சரிப்பட்டு வராதுக்கோ. இவ கட்டில உருண்டு உருண்டு எண்ணெயவே மீச்சி தள்ளி விட்டுருவா. பிள்ளை இவ கூட கட்டில போட முடியுமாக்கோ சொல்லுங்க. வேற பிள்ளையும் அவ தள்ளி விட்டுருவா, இல்ல நசுக்கி கொண்டு விடுவா.
ஐயா அப்படிலாம் பேசாதீங்க. இந்த தொட்டில வேணா கட்டி வேட்டியில கயிறு போட்டு கட்டி தொங்க விடுங்க. அதுல படுத்தா பிள்ளை நல்லா தூங்கும், நல்லா உருண்டையா வரும் தலையும்.
மைனியோ சும்மா பூமர் அண்டி கணங்க என்னத்தையாவது பேசிகிட்டு இருக்காதீங்க. அவரு பிள்ளைக்கு அந்த மாதிரி தொட்டில் வாங்கணும்னு ஆசைப்படியாரு, வாங்கிட்டு போறாரு, விடுங்களாம்.
எல்லாம் சும்மா காசு கறியாக்கிட்டு எதுக்கு கிடப்பானு தான் சொல்லியே.
பிள்ளைக்கு செய்யதெல்லாம் அவைய கடமையாக நினச்சி செய்வாவ. அதெல்லாம் காசு வீணா விடுறதா ஏன் நினைக்க முடியாவ. நீங்கள் சும்மா இருங்க. ஒரு தொட்டில் தானே வாங்கினா வாங்கிட்டு போட்டோம் விடுங்களாம். முத முத பிள்ளைக்கு வாங்க போறாரு, வாங்காதன்னு சொல்லி தடுத்துக்கிட்டு இருக்கியல.
ஏலா, நான் அப்படி சொல்லலலா. சரி, என்னமோ போங்க வாங்குங்க.
கோவிந்தண்ணே, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தொட்டிலாம் நல்லா அழகாக வாங்கிட்டு வாங்க.
யார் இவர் மட்டுமா? இவர் மட்டும் போய் வாங்கினா வழங்க தான் செய்யும். இவரை ஈஸியாக ஏமாத்தி போடுவானுவேன். நீங்களும் கூட போங்களா? பெரிய பொண்ணு உமா ரெண்டு பேரும் போய் சேர்ந்தாப்புல போய் வாங்கிட்டு வாங்க. இவர் சரியாக அதை செக்லாம் பண்ண மாட்டாரு. நீங்கள் கொஞ்சம்னா அதை இதை பாப்பியே, எங்கன்னா உடஞ்சிருக்கா என்ன ஏதுன்னு எல்லாம் பார்த்து வாங்குவீங்க. நீங்கள் போய் வாங்குங்களா சேர்ந்தாப்புல போய்.
ஆமா, அதுவும் சரிதான். நான் அதெல்லாம் கவனமா பார்க்க முடியாது. பொம்பளை ஆள்வ தான் பிள்ளைகளுக்கு எந்தெந்த இடம் சேஃபானது என்ன ஏதுன்னு பார்த்து வாங்குவீங்க. அதனால நீங்களும் வாங்க.
ஐயா, அப்ப நான் பிள்ளையும் இவளையும் பார்த்துக்கிடியே. இவ்வளோ ரெண்டு பேரையும் வேணா கூட்டிட்டு போ.
ஆ சரிக்கா. ஏம்மா நீங்க ரெண்டு பேரும் வாங்க.
ஐ ஜாலி, பிள்ளைக்கு தொட்டில் வாங்க போறோமா. என்னென்ன வாங்க வேண்டியிருக்கோ சேர்த்து பார்த்தாப்புல வாங்கிட்டு வந்துடணும்.
ஆமா உமா, என்னென்ன தேவைப்படுமோ கொஞ்சம் பார்த்து ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்துருங்களா.
ஆ, வைப்ஸு, அப்புறம் இந்த கீழே மேட்டெல்லாம் தேவைப்படும். உன் பிள்ளை ஒண்ணுக்கு இருந்தானா கீழே பெட்டில் ஆகாத மாதிரி அந்த மாதிரி ஷீட்டெல்லாம் பார்த்து வாங்கிட்டு வரோம், ட்ரை ஷீட்லாம்.
ஆ சரி, என்னென்ன வாங்குவீங்களோ வாங்கிட்டு வாங்க.
ஐ ஜாலி. இனிய பத்திரமா பார்த்துக்கிடுங்க இழிச்ச வாச்சிய.